மணி 2ஆவது ஃப்ரெண்ட்ஸ், அதிகாலை மணி 2. ஸோ 2 மணிக்கு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பா கண்ணுலாம் அப்படி இருட்டுது, கால் பொழக்குது, முடியல. ஏன் கிளம்புறா? போகலாம்ல, வெயிட் பண்ண.
நீங்கள் வேகமாக நடப்பீங்க, நான் ஒரு கந்தனை கொஞ்சம் பொறுமையாக
ஆ ஆ யார் நாங்கள் வேகமாக நடப்போமா? சரி சரி சரி. மணி 3 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 2 மணிக்கு 2 மணிக்கு
சார்ஜ் இல்ல, சார்ஜ் இருக்கு.
2 சார்ஜ் போட்டேன் ப்ரோ.
போட்டியா?
கெஞ்சி கூத்தாடி சார்ஜ் வாங்கி போட்டேன்.
அப்பனா அல்ல.
பவர் பேங்க் வச்சிட்டு இருக்கேன், சார்ஜ் இல்லைல்ல, அது ஒர்க் ஆகலை. ரெண்டு ஒன்றுத்துக்கு ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன், அது ஒர்க் ஆகலை. அப்புறம் நைட்டு போய் படுக்கும்போது
முன்ன எத்தனை வந்து பிளாக் கலர்ல ஒன்று, அது நல்ல
அதுதான் இப்போ ஒர்க் ஆகலை. அது யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சதுனால ஒர்க் ஆகலை போல இருக்குது. நான் திருப்பதி நடைப்பயணம் நாள் 2 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் தொடங்கியாச்சு, ஆல்ரெடி தொடங்கியாச்சு. ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம எழுந்தது வந்து 2 மணிக்கு எழுந்தோம். ஸோ எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, என் கூட இருக்கிறவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸோ நடந்து போயிட்டுருக்கோம்.
ஒரு கப் தேநீர் அருந்திட்டு
ஒரு கப்பு காஃபி குடிச்சிட்டோம். கப்பு காஃபி குடிச்சிட்டு பிஸ்கெட் கொடுத்தாங்க. அது நாங்கள் வரும்போதே கொடுத்தாங்க. அதை தொட்டு சாப்பிட்டுட்டு
நான் எடுத்துட்டு போறேன். ஆள் எடுத்துட்டா கொண்டு போய் பாரு.
தெரியல.
முதல் தெரியல.
இதோ போயிட்டுருக்கோம் நகரி தாண்டி. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நடந்து போயிட்டுருக்கோம் நாங்கள். எங்கள் முன்னாடி ஒரு கொஞ்சம் குரூப், எங்கள் பின்னாடி இப்போ கொஞ்சம் குரூப் நடந்து வந்துட்டுருக்காங்க. அதை பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் அப்படியே நடக்க வேண்டியதான். நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து ரெண்டாவது நாள் பயணத்தை இருட்டிலேயே துவங்கி இருட்டிலேயே முடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அழகு ஸ்பெஷலு. எங்கள் எதிர்க்க எனக்கு ஆப்போசிட்டில் வந்து எங்கள் மாமா போயிட்டுருக்காரு. வண்டி வெளிச்சத்தில் தான் வந்து அவர் தெரிகிறாரு. இப்போ பாருங்கள், மற்றபடி அவர் தெரியல. டைமிங் பாருங்கள், மணி 4 ஆக போகுது. நடக்க ஆரம்பித்தோம், நடந்துக்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், லைட்டு வெளிச்சம் மட்டும்தான் தெரியுது, மற்றபடி வேறு எதுவுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பா ஒரே வழியாக அங்கேருந்து நடந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போ கரெக்டாக வந்து 4:30. முடியல. 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது. 2 மணி நேரம் நடந்து வந்தாச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த பெட்ரோல் பங்க் வந்து பார்த்துருப்போம். நம்ம வந்து நானு, எங்கள் பாப்பா, எங்கள் தங்கம் வந்திருக்கும் போது இந்த இடத்துல தான் எங்கள் தங்கத்துக்கு வந்து அவங்க வந்து இட்லி ஊட்டினாங்க. ஓடி ஓடி வந்து விளையாடினார், அமங்கலம் பண்ணார். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் வந்து உக்காந்துட்ருக்கோம். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து இங்கே வந்து கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ கிளம்பி பழைய காசி ஹோட்டல் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து டிஃபன் போடுவாங்க. அங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சோன்னா நகரி கிட்ட வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவில் வரும். அந்த ஆஞ்சநேயர் கோவில் வரைக்கும் தாண்டி போவோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது நாள் நான் தான் சொன்னேன்ல, ரெண்டாவது நாள் எப்பவுமே வந்து நம்ம கிளம்புறதும் இருட்டிலே தான் கிளம்புவோம், போயிட்டு படுக்கிறதும் இருட்டிலே தான் போய் படுப்போம். ஏன்னா ரெண்டாவது நாள் வந்து வாக்கபிள் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் நடக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இருட்டிலே வாக் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போயிடலாம்.
நாங்கள் இந்த பாருங்க, பேட்ரி வச்சு அடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம். வெளிச்சம் சுத்தமாக தெரியல, அதனால் பேட்ரி வச்சு அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இதுதான் நம்மளோட பேட்ரி வெளிச்சம். அது டிஃபன் அங்கே அந்த இடத்துல தான் டிஃபன் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த இடத்துல போயிட்டு பனி வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது, குளிருது, ஒரு பக்கம் கால் வந்து ஒரு பக்கம் அடிக்குது.
பனிப்பொழிவு அதிகமாக இருக்குது.
போடணா பார்க்கணா பார்க்கணா, போடு போடு போடு, நிறைய போடு நிறைய போடு. பரவாயில்ல, ரெண்டு கையில் வேலை சரியா? இந்த அப்படி போட்டுரு.
அவர் வெட்ட விட்டு வேலைக்காரு, வெட்ட விட்டு வேலைக்காரு அவரு.
ஆ
அதனால ரெண்டு கையிலையும்
அதான் பார்க்காரு அவரு. போண்ணா ரெண்டும் கொஞ்சம் போட்டண்ணா.
மொத்தம் குழஞ்சிடும். சாப்பிட்டு வச்சுக்க,
ஆ
சாப்பிட்டு சொல்கிறேன், மொத்தம் வச்சா குழஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாச்சு. அப்படியே எல்லாரும் வந்து அவங்க அப்படியே ஒவ்வொரு குரூப்பாக அப்படியே கிளம்பி போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே பாருங்க காஃபி கொடுக்குறாங்க. ஸோ காஃபி குடிச்சிக்கிட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் கொஞ்சம் இன்னும் சிறிது நேரத்தில் கிளம்ப போகிறோம். கண்டினியூவாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லாத காரணத்தினால் கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியவில்லை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குளிர் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
இல்லை, நான் சொல்கிறது முன்னாடி இவர் சொல்லிடுறாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குளிர் அதிகமாக இருக்குது.
குளிர் அதிகமாக இருக்குது.
டிஃபன் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காசி, பழைய காசி ஹோட்டல், நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம திருப்பதி போனாலுமே கரெக்டாக எல்லா தமிழ்நாடு பஸ்ஸும் காசி ஹோட்டலில் தான் நிற்கும்.
அண்ணன் பண்ணா
ஸோ ஆந்திரா பஸ்ஸு நிற்காது, அது வேறு ஹோட்டலில் நிற்கும்.
ஆந்திரா பஸ்ஸா
ஆமாம், ஏன்னா அவங்க வந்து ஏதோ வாட்டவர் இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுக்கிறா, நான் ஏதோ சொல்ல வரேன்.
அது அது அந்த பர்பஸ் சொன்னேன். ஏன்னா அவங்க கடுப்பாயிடுவாங்க அப்புறம் பார்க்குறவங்க.
என்னடா ஆ
கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான், கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான்.
இருந்தாலும்
இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி இதுவெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ஜென்ரலாக நார்மலாக போகிறது அப்படியே போடணும்.
அப்ப என்ன பண்ண, அந்த வீடியோ விட்டுட்டு இன்னொன்று எடு.
அப்படி கிடையாது ப்ரோ. எல்லாம் இந்த மாதிரி நார்மலாக நம்ம பேசுறது விளையாடுறது இதெல்லாம் போட்டால் தான் நல்லா போகுமே.
அதுதான் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 6 மணிக்கு சாப்பிட ஆரம்பித்தோம், முடிச்சாச்சு.
குளிருக்கு எந்த ரேஞ்சில் நாங்கள் வரோம் பார்த்துட்டு போங்க.
சாப்பிட்டு 6:30 மணிக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருக்கோம். அப்படியே பொது நடையாக போக வேண்டியதுதான். ஐயாக்கு காலில் லைட்டாக கொப்பளம் போட்டுச்சு. ஆ எப்படியோ அப்படி இப்படின்னு அந்த காசி ஹோட்டல்லேருந்து நகரி கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடியல, கால் செம்மையாக வலிக்குதுடா தம்பி. உனக்குடா?
வலிக்குது நானும்.
ஆ பாரு, தம்பிக்கும் வலிக்குதான் கால். என்ன பண்ணுறது, எனக்கு கால் வலியோட அந்த பாதத்தில் கட்டி லைட்டாக கொப்பளம் கிளம்புது, ரொம்ப வலிக்குது. என்ன பண்ணுறது? ஸோ வேண்டுதலாச்சே, நிறைவேற்றி தான் ஆகணும். ஆகணும் போயிட்டுருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
விட்டு போட்டு அப்படியே பத்து எதமா இருக்கு அந்த வெயில்.
அது நகர்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயில், அதை பாருங்க. ஸோ நகர்கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து உள்ளே போகணும். நகரி உள்ளே போயிட்டுனா அதுக்கப்புறம் எங்கே அந்த இதில் மண்டபத்தில் தான் அடைச்சிட்டாங்களே, பிரியாணி தராங்களா? பிரின்ஸை தராங்களா?
சங்கு மண்டபம், சங்கு மண்டபம்.
ஆமா.
அங்கே போயிட்டு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ
அங்கே போய் ரெஸ்ட் எடுத்தோம்னா நல்லா ஒரு 12:30 1 மணி நல்லா சாப்பிட்டு போனால் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 3 மணி கிளம்புனா.
ஒரு வழியாக
அசால்ட் இல்லை இல்லை, அசால்ட் ஆறுமுகம் ஆந்திராவில் காலை வச்சிட்டாண்டான்ற மாதிரி நாங்கள் வந்து நகரியை தொட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத யாத்திரை Tirupati, Tirupati பாத யாத்திரை வந்து நகரி பஸ் ஸ்டாண்டில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
Nagari bus stand is coming.
ஆல்மோஸ்ட் நகரி வந்தாச்சு. ஸோ அடுத்தது வந்து புத்தூர் ஃப்ரெண்ட்ஸ். நகரி தாண்டி வந்தாச்சு. ஸோ இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். இங்கே கொஞ்ச நேரம் காத்தாறிட்டு இளப்பாரிட்டு, சரி இளப்பாரிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து கிளம்புவோம். என்ன ப்ரோ?
Okay bro, தூக்கம் வருது, கடையை மூடுவோம்.
அப்படியே ஒரு தூக்கத்தை போடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நாங்கள் இந்த மடத்தில் தான் படுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ மடத்துலேருந்து கிளம்புறோம். கிளம்பி அது எந்த இடம், ஏதோ ஒரு இடம். அடுத்தது மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். சாப்பிட்டுட்டு நகரி தாண்டி தான் நம்ம நகரி தாண்டியாச்சு.
நகரிப்பா தாண்டியாச்சு.
ஆ
என்ன நகரி சார் இடம் தான் இது.
ஆமாம் ப்ரோ,
டிடிடி தேவஸ்தானம் இருக்குது.
டிடி தேவஸ்தானம் அந்த இடத்துல போயிட்டு 5 5 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்.
ஃப்ரெண்ட்ஸ் நகரி தாண்டி சாய்பாபா கோயில் கிட்ட வந்திருக்கோம்.
கோயில் காமி சாய்பாபா கோயில்.
அதோ தான் நான் சாய்பாபா கோவில் வந்திருக்கோம். அப்படியே இப்படி போனீங்கன்னா அங்கே ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மலைக்கு அந்த சைடு தான் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு ஏரி மாதிரி இருக்குது. அந்த ஏரியில் தான் நம்ம குளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி இடமே இல்லைப்பா.
இந்த ஏரியில் தான் குளிப்போம்.
நல்லா இல்லை பிளேஸு.
எங்கள் மாமா குளிச்சுட்டு வந்துட்டார்.
காய வச்சுல போகிறதுக்கு இடம் இல்லை. கக்கூஸ் குளத்தையும் மூடல பண்ணலாம்.
ஆ
நோ
மாமா கால் குளிக்கலான்னு வந்தோம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக முள்ளு பதாராக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
படியில
பாருங்க.
என்ன இதுல இருந்து சுத்தமா.
ஒரே வழியா கணத்தில் குளிச்சாச்சு, கணத்தில் குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். படிக்கட்டில் உட்காந்து குளித்தோம். அதுதான் சொல்கிறேன், படிக்கட்டில் உட்காந்து குளிச்சேன்னா கணத்துக்கு உள்ளெல்லாம் இறங்கி குளிக்கல, படிக்கட்டில் உட்காந்து குளித்தேன். அடுத்த வாட்டி வரும்போது அப்படியே சும்மா டைவ் அடிக்கிறேன் பாருங்க. மதியம் சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கேன். ஏப்பா இன்னும் ரொம்ப தூரம் போகணும். அதை போயிட்டுருக்காங்க பாருங்கள் நண்பர்கள், அதான் போயிட்டுருக்கேன். அந்த சத்தத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஸோ இங்கேருந்து சாப்பாடு வரும். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் கிளம்பலாம். என்ன ப்ரோ, சாப்பிட்டதுக்கப்புறம் கிளம்பலாம்ல? ஆ ஓகே. இங்கே வாட்டர் பைக் தான் வரும் அப்புறம்.
தேவஸ்தானம் டேபிள் போட்டு.
ஒரு வேளைக்கு ஃபைனலாக சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து அதுக்கப்புறம் வந்து புத்தூர் போகிறோம். புத்தூர் போயிட்டு அங்கேருந்து வந்து எந்த இடம்? மலேசியா முருகர்.
மலேசியா முருகர்.
நைட்டு வந்து மலேசியா முருகர் வந்து சாப்பாடு. ஸோ இப்போ இங்கேருந்து புத்தூருக்கு போயிட்டு புத்தூர்லேருந்து மலேசியா முருகராண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மலேசியா முருகராண்ட எப்போ போகிறோன்னு சொல்லிட்டு நான் டைம் சொல்கிறேன். இப்போ பாரு, இப்போ டைம் வந்து 2:05, 2 மணி 5 நிமிஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நம்ம மலேசியா முருகராண்ட போகும்போது எத்தனை மணின்னு நான் சொல்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நடந்து போயிட்டுருக்கோம். நகரி தோண்டி, சரி நகரி தோண்டின்ற மாதிரி நகரி தாண்டி
போகிறோம். அடுத்த முறை வரதுக்கு ரோடெல்லாம் சரியா போட்டிருப்பாங்க.
நகரியை தாண்டியாச்சு, புத்தூர் போயிட்டுருக்கோம். புத்தூர்லேருந்து அங்கேருந்து மலேசியா முருகர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே தானே நமக்கு சாப்பாடு நைட்டுக்கு.
நைட் சாப்பாடு 7 o'clock night சாப்பாடு.
ஆமாம். Okay friends.
என்ன ப்ரோ தூக்கத்தில் இருக்கிற என்ன?
ம். இல்லை இல்லை, நித்திய தியானம்.
ஆ நித்திய தியானமா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் இங்கே நிழலில் உக்காந்துட்ருக்கோம். எந்த இடம்னு தெரில.
படுத்துக்கிட்டு இருக்க சொல்லு.
படுத்துட்ருக்கோம். அப்படியே தூக்க கலக்கத்தில் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செமையாகுது இடம், இடம் செமையாகுது. ஆனால் ஃபீலிங்லாம் கேப்ஸ் மோசமாகுது.
ஒரு மரம் இல்லை, ஒரு மரம் இல்லை, நாங்கள் உக்காந்த கோயில் இல்லை, படுத்த கோயில் இல்லை.
காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. ஆ ஆ கோயில் இல்லை, நாங்கள் குடித்த டீ கடை இல்லை.
ஒரு புயல் இல்லை, மழை இல்லை.
ஆ ஆ அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புத்தூர் உள்ளே நம்ம போக போகிறோம். புத்தூர் வந்து இது வந்து ரயில்வே கேட்டு. ஸோ அந்த ரயில்வே கேட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ரயில்வே கேட்டுக்குள்ளே போய் அந்த இடத்துல வந்து சுண்டல் டீ தருவாங்க. அந்த சுண்டல் டீ வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நடந்து மலேசியா முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். மலேசியா முருகர் கோயில்னால் மலேசியாவில் இருக்கிற மாதிரியே டிட்டோ அதே மாதிரி முருகர் கோயில் சிலை இருக்கும். அங்கே தான் நம்ம போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாருங்க, ட்ரெயின் வரப்போகுது, கேட்டு போட்டிருக்காங்க. புத்தூர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சுண்டல் டீ கொடுக்குற இடத்துல வந்தாச்சு. ஆனால் இங்கே டீ சுண்டல் கொடுக்குற இடம் காலியாக இருக்குது. ஏன்னா மக்கள் பத்துட்ருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த வண்டி வரலை. ஸோ நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம்னு நினைக்கிறோம். என்னடா ஆமாம், என்ன பண்ணுறது தெரில. இன்னும் எங்கள் டீம் மெம்பர்ஸ் யாரும் இன்னும் வரல. அந்த டீம் மெம்பர்ஸ் வந்தால் தான் என்ன டிசைட் பண்ணுறாங்க, வந்து சுண்டல் தர வரைக்கும் வெயிட் பண்ணலாமா இல்லை சுண்டல் வேணான்னு சொல்லிட்டு போகலாமான்னு டிசைட் பண்ண முடியும். வரட்டும், டீம் மெம்பர்ஸ் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் எங்கள் குரூப் யாரும் வரல. ஸோ காஃபி வாங்கிக்கிட்டு சுண்டல் வாங்கிக்கிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுக்கிட்டு எங்கள் டீம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு பார்க்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டீ சுண்டல் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேருந்து மறுபடியும் நடந்து போயிட்டுருக்கோம் மலேசியா முருகரை பார்க்க. அங்கே தான் வந்து நைட்டு சாப்பாடு. ஸோ நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் நடக்க போகிறோம். நடந்து அங்கே காளியம்மன் கோயில் இருக்குது. அங்கே போனோம்னா பாதாம் பால் தருவாங்க. அங்கே குடிச்சிட்டு வடை, ஏதோ ஒரு வடை ஏரியா பேர், அது பேர் என்னது வடமங்கலமா?
வடைமங்கலம் மலேசியா முருகர்.
ஆஹா, நம்ம போய் நைட்டு போயிட்டு படுப்புக்கோமே.
வடைமங்கலம்.
ஆ, வடைமங்கலம். அங்கே தான் போயிட்டு அந்த சத்தத்தில் தான் போயிட்டு நம்ம படுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகிறதுக்கு
இது திருப்பதி தேவஸ்தானது இது மண்டபம்.
ஆ, அது வந்து திருப்பதி தேவஸ்தான மண்டபம். ஸோ அங்கே தான் நம்ம போய் நைட்டு
நடைப்பயணம் வரவங்களுக்குன்னு அது இருக்குது தனியாக ரெஸ்ட் எடுக்குது.
ஆ, பாத யாத்திரை நடந்து வரவங்களுக்குன்னு அங்கே வந்து அந்த சத்திரம் இருக்குது. அங்கே வந்து நிறைய பேர் தங்குவாங்க. நைட்டு தங்கி தூங்கி எழுந்து.
புத்தூருக்கு ஆல்மோஸ்ட் புத்தூர் கிராஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புத்தூர்லேருந்து அந்த புத்தூருக்கு வந்து பிரிட்ஜு மேலே ஏற போகிறோம் கொஞ்ச நேரத்தில். ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. உன்னுடா?
எனக்கு டயர்டாக தான் இருக்குது. நானா கேட்குறா?
இல்லை, நீ பிரிஸ்காக இருக்கிறியோ நினச்சேன். இந்த பேர் உங்கள் அப்பா பேர் பின்னாடி வராரு பேர், நூல் பிடிச்ச மாதிரி வராரு பேர் உங்கள் அப்பாவும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கேங் வந்து எங்கள் முன்னாடி வந்துட்டோம். எங்கள் கேங்குக்கு முன்னாடி வந்தாச்சு. ஸோ அப்படியே லைட்டாக பசிச்ச மாதிரி இருக்குது. அதான் ரசப்பூரி சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் நம்ம பயணத்தை தொடங்குவோம் அப்படின்ட்டு தொடங்க ரெடியாக இருக்கோம். ஏடா ரசப்பூரி சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ஆ ஓகேடா. இப்போ நாங்கள் ரசப்பூரி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ரசப்பூரி கடையில் நிற்கிறோம். ஸோ ரசப்பூரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பயணத்தை துவங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஆ இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மலேசியா முருகர் வெளிச்சம் அடித்து பார்க்குறோம் பாருங்க. அதோ மலேசியா முருகர் கோவிலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து ரோடு கிராஸ் பண்ணணும். வாடா பார்த்து வா, நீர் வரோம். வண்டிலாம் போயிட்டோம், வண்டிலாம் போயிட்டு.
நோ வண்டி ஓட்டுணும்.
அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மலேசியா முருகர் தெரியுறாரா? நம்ம டார்ச் லைட்டில் அடித்து காட்டுறோம். அதை பாருங்கள், மலேசியா முருகர், முருகர் மட்டும் தெரியுறாரு பாருங்க டார்ச் லைட்டில்.
இருட்டா இருக்குது.
இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மலேசியா முருகர். வந்தாச்சு. இப்போ கரெக்டாக டைம் வந்து 6:30 40 43 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் டைமு கரெக்டாக. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மலேசியா முருகர் இடத்துக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, தம்பி வந்து டார்ச் லைட் அடித்து காட்டுறான் ஃபேஸை. ஏன்னா லைட் வெளிச்சம் இல்லை இங்கே, அதனால் டார்ச் லைட் வச்சு அமௌண்ட் ஆகும் பரவாயில்லையா? ஆ 1 லட்சம். ஆஹா ஆஹா. ஏ கண்ணு கூசுண்டா, கண்ணு கூசுண்டா. ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம், பிளேட்டு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்றதுக்கு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. கியூவில் நின்றுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மூஞ்சியும் பாருங்க.
அதோ இந்த மூஞ்சி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மலேசியா முருகர் கோவிலாண்டிருந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து நைட்டு டைம் ஆகுது
ஆமா,
7:30. ஆ
டாடா ஏசில பார்த்துன்னு வர்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கே இப்போ கரெக்டாக மணி 7:30 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கிற மணி அதா
தோபரம் என்ன மணியா? மம்முட்டியா மாதிரியா? 7:30 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேருந்து 11 கிலோமீட்டர், கரெக்டாக 11 கிலோமீட்டர் போகணும்.
ஏய் ஆ
11 கிலோமீட்டர் வந்து எவ்வளோ நேரத்தில் நம்ம போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்படியா?
ஆமாம், இதோ பாருங்க மம்முட்டியான்.
ஸோ காளி கோயில் கிட்ட வந்தாச்சு. இதுதான் காளி கோவில். நம்ம வந்து மலேசியா முருகர் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருப்பார். புத்தூர் தாண்டினதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் இருப்பார். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோன்னா, ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தோன்னா நமக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் காளி கோவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இந்த காளி கோவிலில் தான் உட்காஞ்சி கொஞ்ச நேரம் பாதாம் பால் குடிச்சிட்டு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த திருப்பதி நடப்பாத பக்தர்களுக்கு ஒரு இது இருக்குது, மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் தான் நம்ம வந்து தங்க போகிறோம் நைட்டு. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் காளி கோவில். இந்த பாருங்க, இதுதான் காளி கோவில். தை மாதம் வந்து இங்கே வந்து விசேஷம் கொண்டாடுவாங்க. என்ன விசேஷம்னு தெரியல. அதனால் வந்து கோவில் அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிக்கும் கோவில். இங்கே தான் வந்து பாதாம் பால் சாப்பிட்டுட்டு ஸோ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கோவில் எப்படி இருக்குது பாருங்கள், கை எப்படி ஷேக் ஆகுது பாருங்கள்.
டவுனில் பொறுமையாக வரணும், ஸ்பீடு வரக்கூடாது, கால் வலிக்கும். இந்த வயசுல நீ வரத்தே பெரிய விஷயம்.
எப்படி இருக்காங்க பாருங்கள் அம்மன். என் கூட வந்த நண்பர்கள் வந்து பாதாம் பால் குடிச்சிட்ருக்காங்க. அம்மன் பாருங்கள் உள்ள ஜொலிக்கிறாங்க. ஸோ அப்படியே உள்ளே போனேன்னா பாதாம் பால் எங்களோட ஒரு கூட்டாளிகள்லாம் உள்ளே தான் இருக்கிறாங்க, எங்கள் கூட வந்தவங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பாதாம் பால் குடித்தாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எத்தனை கிலோமீட்டர், ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டிவாக ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டர். டைம் வந்து இப்போ கரெக்டாக 9:15.
கோயிலில்
அதான் காமிச்சாச்சு.
காமிச்சியா?
5 9, 9:15. இதுதான் நம்மளோட குரூப்பு. இதுதான் நம்ம குரூப்பு.
இந்த இவரையும் காமி.
அதில் அவர்லாம் பெரிய பெரிய ஆள் அவங்களாம் அது
கள்ள ஓட்டு இருந்தா போடுங்க, நல்ல ஓட்டு இருந்தா
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இருட்டாக இருக்குது இந்த இடம். ஸோ நம்ம அந்த காளி கோயில் தாண்டினோடனே ஒரு டோல்கேட் ஒன்று வரும். டோல்கேட்டு கிட்ட தான் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. எப்படி பயங்கரமான இருட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட பயங்கரமான இருட்டு இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். டோல்கேட் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டோல்கேட்டில் இருந்து ரைட் ஹேண்ட் சைடு போனால் ரேணிகுண்டா ரோடு. ஸோ லெஃப்டில் போனால் தான் நம்ம வந்து பாத யாத்திரை பக்தர்கள் தங்குற மண்டபம் இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம இப்போது பயணம் மேற்கொள்ளப்படுகிறோம்.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அட்டு இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்குது. ஒன்றும் இந்த இடம் கிராஸ் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. தம்பி வந்து பயந்துட்டு இருக்கான். அதை பாருங்க, பயந்துக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே தெரியல. என்னடா? ஆ ஆ இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என் கையை நான் காட்டுறேன், என் கை கூட தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. இதை பாருங்க, டார்ச் வச்சு பார்க்குறேன். அதை பாருங்க, என்ன இருட்டு, எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க. இந்த இடம் வந்து அவ்வளோ இருட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க. எவ்ரி இயர் நாங்கள் வந்து இந்த பக்கம் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆனால் இவ்வளோ டெவலப்பான ஏரியா, ஆனால் லைட்டு எதுவுமே இல்லை.
ராசி கொம்பி.
ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து கரெக்டாக 10:22 ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், 10:22. ஸோ நடந்து போகிறோம் போகிறோம் போகிறோம், இப்போ போய்கிட்டே இருக்கோம். அந்த ஏரியா பேர் வந்து வடமலைப்பேட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அங்கே தான் வந்து பாத யாத்திரை வர பக்தர்களுக்கு அங்கே வந்து மடம் கட்டி வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து தங்க போகிறோம் நைட்டு ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்டில் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்டில் வந்து எங்களோட குரூப்பில் இருக்க மெம்பர்ஸ் போகிறாங்க. அவங்க போகிறது கூட தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. நான் டார்ச் வைக்கிறேன் பாருங்கள், டார்ச் வச்சு கூட தெரியல. லைட் அடித்து அடிக்கிற பாருங்க, அதை பாருங்கள். லைட் அடித்தா தான் அவங்க இருக்கிறதே தெரியுது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ஆள் போகிறது கூட தெரியல, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. இந்த இருட்டில் தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் கடந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. டார்ச் ஆஃப் பண்ணுறேன்னா ஒன்றுமே தெரியாது பாருங்கள். என்ன பண்ணுறதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதனா டெவலப் பண்ணலாம்ல இந்த ஏரியாவை. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ
டேய், ஸ்லோ பண்ணி இங்கே ஏற்ற போகிறாங்க அப்போ.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ட்ரெயின் வந்து மாற்றி மாற்றி போயிட்டுருக்கு. இங்கே ஒரு ட்ரெயின் வருது, இதை பாருங்கள். இங்கே ஒரு ட்ரெயின் வருது, இங்கே ஒரு ட்ரெயின் வருது. டைம் பாருங்கள், 11. இங்கே ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ ஒரே இதுவில் ஒரே இது ஸ்டேஷன்லேருந்து 2 ட்ரெயின் போயிட்டுருக்கு. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நம்ம வந்து படுக்க போகிறோம். வடமலைப்பட்டை வந்தாச்சு, இந்த இடத்துல தான். ஸோ அப்பா சரியான இருட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சேர்ந்தாச்சு. ஸோ திருப்பதியின் நடப்பாத்திரை டே 2 முடிவடைஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு வந்து 3 பார்க்கலாம்.